ஓ பிளட் குரூப் ஓக்குள்ள ஏவையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, பியும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ஏபியும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்ப கண்டிப்பா ஓ யாருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும்? ஓக்கு மட்டும் தான் வாங்க முடியும். பட் இந்த ஏபி ஏபி அப்படிங்கிறவர் ஓட்ட இருந்து வாங்கலாம், ஏட்ட இருந்து வாங்கலாம், பிட்ட இருந்து வாங்கலாம், ஏபிட்ட இருந்து வாங்கலாம். அதனால இவரை வந்து யூனிவர்சல் ரிசீவர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எல்லா ரத்தத்தையும் வழங்கக்கூடியவர் யார்? எல்லாருக்கும் ரத்தத்தை வழங்கக்கூடியவர் ஓ நெகட்டிவ். எல்லாரிடமிருந்து ரத்தத்தை பெறுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏபி பாசிட்டிவ். இது டைரக்ட் ஒன் வேர்ட் கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதோட பிளட் குரூப்பிங் முடிஞ்சது. ஸோ இதுல ஆர்ஹெச் காரணின்னு புதுசாக ஒரு காரணி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஆர்ஹெச் காரணியை வச்சு தான் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்றோம். சரிங்களா? ரீசஸ் குரங்கு அப்படிங்கிற ஒரு மங்கில இருந்து கொண்டு வந்தது அது ஆர்ஹெச் காரணி. இந்த ஆர்ஹெச் காரணியை வச்சு தான் பிளஸ் மைனஸ் பிரிச்சிருப்பாங்க. இதை கண்டுபிடிச்சவரும் பார்த்தீங்கன்னா கார்ல் லேண்ட்ஸ்டீனர். சரிங்களா? ரத்த குரூப்பிங் சொல்லியிருப்பார்ல அவர் தான். ஸோ இதோட வகைகள் கான்செப்ட் இவ்வளவுதான்.